ஜனவரி பதினாலு அன்று திருச்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் ஒரு மூன்றாம் இளங்கலை மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவருக்கு அவருடன் சேர்ந்து படிக்கக்கூடிய சக மாணவர்களே குளிர்பானத்தில் சிறுநீர் கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய விஷயமாக பேசப்படக்கூடிய விஷயந்தான். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசில் அது வந்து பேசப்படலை அப்படிங்கிறது ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தியாகவும் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் குறித்து அந்த சம்பந்தப்பட்ட மாணவரே அவர் கொடுத்த புகார் மனுவை திரும்ப வாங்குறதா சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி விவகாரங்களில் வந்து நீங்கள் புகார் மனுவை திரும்ப பெற முடியாது, அது என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சட்டக்கல்லூரி அந்த நிர்வாகமே நாங்களே வந்து புகார் தரோம் அப்படின்ற ஒரு டாட்டும் போயிட்டுருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப தமிழகத்தில் எந்த அளவுக்கு வந்து இந்த சமூக நல்லிணக்கம் குலையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து இது போன செய்திகள் அதிகரித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. வேங்கை வயல் பார்ட் டூன்னு வச்சுக்கலாமா என்னன்னு தெரியல. அதுக்கு வேங்கை வயல் முடிஞ்சு ஓராண்டு காலம் கழித்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. ஏன் காரணம் யாருக்கும் தெரியாது. நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்துக்குள்ள தான் சம்பவம் நடந்திருக்கு. இது வரைக்கும் யாரை கண்டுபிடிக்க முடியாத குற்றவாளிகளை? ஏன் கண்டுபிடிக்கலை? யாரையோ காப்பாற்றுவதற்காக இந்த சமூக நீதியை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. வெளியில பேச மட்டும் சமூக நீதி காவலர் விருது எல்லாம் கொடுப்பாங்க, சமூக நீதி காவலர் விருது எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் உண்மையிலே அநீதி தான் செய்து கொண்டிருக்கிறது திமுக. இப்ப பாருங்க, அந்த புகார் கொடுத்த மாணவரை வாபஸ் வாங்குறாருன்னா என்ன அர்த்தம்? அவர் மிரட்டப்பட்டிருக்கிறாரா? ஏன் வாபஸ் வாங்கணும்? ஒரு புகார் கொடுப்பது கூட வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கிறது. இதை நான் கவனிக்கணும். இப்போ ஒரு படம் வந்திருக்கு சொன்னாங்க, கேப்டன் மில்லர். அந்த கேப்டன் மில்லர் படத்தில் அவர் தான் அவர் வந்து வசனம்லாம் பேசுகிறாங்களா. அந்த வெள்ளைக்காரன் காலத்து நான் படத்தை பார்க்கல, போயிட்டு வந்தவர் சொன்னாங்க, கருவறைக்குள் நுழைய முடியுமா, வசனம்லாம் வருது. வெள்ளைக்காரன் தான் வந்து எங்களுக்கு அந்த ஜாதி பேதமற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தான் என்பது போல தனுஷ் பேசுகிறார். ஜாதி ஒழிப்பு வெள்ளைக்காரனால் தான் வந்தது, சமத்துவம் வந்தால் வந்தது, அதில் வருகிறது. இப்போ தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரியார் ஜாதியை ஒழித்தார், இது பெரியார் மண். வெள்ளைக்காரன் ஒழிச்சிட்டான், தனுஷ் படத்தில் வந்தாச்சு, சரிங்களா? இது பெரியார் மண், பெரியார் ஒழிச்சிட்டார் ராமசாமி நாயக்கர். ஜாதியே இல்லை, ஜாதி பிரச்சனை இல்லை, சமூக நீதி வந்தாச்சு. அதன் பிறகு அந்த திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையிலே திராவிட மாடல் ஆட்சி கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகள் நடத்தியாச்சு தமிழ்நாட்டில். கரெக்டுங்களா? அப்ப ஜாதியே இருக்கவே கூடாது, பிரச்சனையே வரக்கூடாது. ஏன் வருது?
அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த வெள்ளைக்காரன் ஜாதி ஒழிக்கலை, உங்க ஈவே ராமசாமி நாயக்கர் அவரும் பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களே ஒழிய அவரும் எதையும் ஒழிக்கலை, எந்த ஆணியும் புடுங்கலன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் சொல்லி ஆகணும். ஐம்பத்தைந்து ஆண்டு கால ஆட்சியில உங்களை திராவிடர் மாடல் ஆட்சியில நீங்களும் இந்த ஜாதியும் ஒழிக்கலை. இந்த இன பாகுபாடு, அந்த இந்த ஜாதி பாகுபாடு என்கின்ற எண்ணம் வந்து மனசுல ஆழ பதிந்திருக்கின்ற காரணத்தால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே போல இப்படிப்பட்ட ஒரு கேவலமான செயலை செய்தால் கூட நம்ம இந்த அரசாங்கத்திடம் வந்து தப்பித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கின்ற காரணத்தினால தான் வேங்கை வயல் டூன்னு அதுதான் சொன்னேன். வேங்கை வயல் ஒன்றுல அதே போல தண்டனை கிடைத்திருந்தால் இந்த மாதிரி இன்னொரு ரிப்பீட் ஆயிருக்குமா? ஆகவே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த அரசும் ஒரு காரணம். இப்ப பாருங்க, இவங்க பிரச்சனையெல்லாம் வந்து இப்ப பேச வேண்டிய ஆள் யாரு? வேங் இந்த அந்த பறையர் சமூகத்துடைய பிரதிநிதி நான் தான், என்னை மீறி யாரா வந்தாங்கன்னா நான் செருப்பால் அடிங்கெல்லாம் பேசுறாருல திருமாவளவன். வேங்கை வயல் ஒன்று நடந்த உடனே கத்திருக்கணும் இல்லை, பெரிய கோப்பாடு போட்டிருக்கணும், பெரிய புரட்சி நடத்திருக்கணும் இல்லை. தன்னுடைய சமூகத்தை காக்க வேண்டியவரே பிளாஸ்டிக் சேர் தந்தாவே பரவாயில்ல போதும் என்று சொல்லி சமாதானப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கின்ற காரணத்தினால்தான் இங்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் என்பவர்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு இவர்கள் செயல்பாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று ஏன் இருக்கக்கூடாது? இருக்கலாம் இல்லையா? ஆகவே இந்த தொடர்ந்து இப்படிப்பட்ட ஹரிஜன சமுதாயத்துக்கு ஒரு இழுக்கு, அவமானப்படுத்தக்கூடிய செயல் திமுகவோ திராவிட மாடல் இருந்தால் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். ஹிந்துத்வா மட்டும்தான் இதுக்கு ஒரு அருமருந்து. இதை தொடர்ந்து நான் சொல்லிக்கொண்டே இருக்கேன். வந்து யார் வந்தாலும் சரி நான் விவாதம் பண்ண கூட தயார். ஹிந்துத்வா தான் இந்த ஜாதி பாகுபாடற்ற சமுதாயம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் அது ஹிந்துத்வா ஒன்றுதான் முடியும். இப்போ உதயநிதி இப்போ முதல் செய்தி நீங்கள் சொன்னீங்க, ரெண்டாவது செய்தியில் அயோத்தி பற்றி சொல்லும்போது இதற்காகத்தான் சனாதனம் வேண்டாம் என்று சொன்னேன். இப்போ மோடிக்கு ஆதரவு வராராம் உதயநிதி. ஆனால் உண்மையிலேயே ஜாதிய பாகுபாட்டை பார்ப்பது ஏற்படுத்தி எல்லாமே வெள்ளைக்கார கிறிஸ்துவர்களும் முஸ்லீம்களும் தான், ஹிந்துத்துவம் சொல்லலை. இப்போ நம்ம ராஜேஷா ஊர் பக்கத்தில் போய் பாருங்க, திருவிசை நல்லூர் ஸ்ரீதர ஐயா வாழ், அந்த கதையை எடுத்து படிச்சு பாருங்க. அவர் தன்னுடைய தந்தைக்கு வந்து தேவசம் செய்வதற்காக போய் எல்லாம் ரெடி பண்றார், சமையல் ரெடி பண்றார். ஒரு ஏழை ஒருத்தன் வந்து பசிக்கு வந்து கேட்குறான், அவனுக்கு கொடுத்துற எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு. அப்போ பிராமணர்கள்லாம் அவங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களோ, சாப்பிட வர வேண்டிய பிராமணர்கள்லாம், அவன் வேற ஜாதி என்று சொல்லி. அப்போ சிவபெருமானை நினைத்து பாடும்போது கங்கையே அவருடைய வீட்டு கிணற்றிலே பொங்கி வருகிறது. இன்றைக்கும் ஒவ்வொரு வருஷமும் அந்த கங்கை வந்து கண அந்த கிணத்துல இருந்து வருகிறது. இன்றைக்கும் நம்ம பார்க்க முடியும். சிவனே அருள் புரிந்திருக்கிறான். என்ன சொல்றார் சிவன்? காளை மீது விடை மீது அமர்ந்து சிவன் காட்சி கொடுத்து, என்னுடைய அருளால் இந்த கங்கை இங்கே உற்பத்தியாகும். அந்த பிராமணர்கள்லாம் கால் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த கங்கை தண்ணீரில் குளித்து விட்டு திருப்பியும் தேவசத்தை சாப்பாட்டை சாப்பிட்டு போனார்கள். இது இந்த வைபவம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆகவே ஜாதி ரீதியாக ஒருத்தர் பார்த்தால் அவர்களுக்கு சாட்டேடி கொடுத்திருக்கார் எங்கள் சிவபெருமான். திருவிசை நல்லூர்ல போய் பாருங்க, ஹிந்துத்துவம் சொல்கிறது. ஸ்ரீரங்கத்துக்கு போங்க, வைகாசியில பிரம்மோற்சவம் நடக்கும். மூன்றாம் நாள் பிரம்மோற்சவத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கிருந்து பெருமாளை எடுத்துக்கொண்டு போய் ஜீயபுரம் என்கிற வீட்டுக்கு ஊருக்கு எடுத்துட்டு போவாங்க. எடுத்துட்டு போன உடனே அங்கே பெருமாளை வந்து வைப்பாங்க. கண்ணாடியில் வந்து பெருமாளுடைய பிம்பத்துக்கு ஒருத்தர் ஹேர் கட்லாம் பண்ற மாதிரி பண்ணுவார் ஒரு நாவிதர். செஞ்ச உடனேயே பெருமாளுக்கு பழைய சோறும் மாவடும் நிவேதனம் செய்து அதை வந்து எல்லோருக்கும் கொடுப்பார்கள் அந்த நாவிதர் கையால. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஜியோபுரத்திலிருந்து ஒருத்தர் வந்து நாவிதர் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு பெருமாளை தரிசிக்க வந்திருக்கிறார். அந்த காலத்துல இந்த மாதிரி பாலம் கிடையாது. திரும்பி வரும்போது அம்மா மண்டபத்தில் பெரிய வெள்ளம் பெறை கரை கொண்டு ஓடுகிறது. அவர் அங்கேயே தங்கிடுறார். அப்புறம் வெள்ளம் வடிஞ்ச பிறகு தான் வரார். பாட்டி, வயசான பாட்டி, அவங்க பேரன் தான் இந்த இந்த மாதிரி போனவர். அப்போ தவிக்கிறார் அந்த பாட்டி. அந்த பாட்டிக்கு ரங்கனே வந்து அந்த பேரன் உருவலே வந்து பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் ஒரிஜினல் பேரன் வந்து இந்த இந்த பேரன் திருமாலாக வந்த பேரன் காணாமல் போய்விடுகிறார். அதற்காக அவனை கௌரவப்படுத்துவதற்காக பெருமாள் அந்த வீட்டில் இருந்த மாவடையும் பழைய சோறையும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து சாப்பிட்டு விட்டு போவதாக இந்த ஸ்ரீரங்கத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது. ஹிந்துத்துவம் சொல்கிறது, ஜாதியை மறுக்கக்கூடிய ஹிந்துத்துவம். திருமங்கை ஆழ்வார் ஒரு பிராமண பெண்ணை ஃபர்ஸ்ட் இன்டர் காஸ்ட் மேரேஜ் அவர் அந்த காலத்தே பண்ணிட்டார். பிராமண போய் பிராமண பொண்ணு போய் சைட் சைட் அடிச்சிருக்காரு. அந்த பொண்ணு உடனே கண்டிஷன் போட்டிருக்கு, ப்ரொப்போசல் கொடுத்துருக்காரு. நம்ம ஆளுக்கு இப்படி சொன்னா என்ன தெரியும், ப்ரொப்போசல் உடனே ஒரு ஃப்ளவர் கொடுப்பாங்கல்ல, உடனே அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு கண்டிஷன் அப்போ தான் கல்யாணம் பண்ணுவேன். என்ன, நீ வைணவனாக மாற வேண்டும். சரி மாறிடுறேன். அப்புறம் என்ன பண்ணும், சங்கு சக்கரம் இதெல்லாம் முதிரையெல்லாம் குத்தி இந்த நாமன் திருமண் அணிந்து அப்புறம் தினசரி ஆயிரம் பேருக்கு அன்னம் அன்னதானம் செய்ய வேண்டும். ரெண்டு கண்டிஷன் தான். ஓகே, எஸ், கல்யாணம் பண்ணிட்டாங்க, யாரும் எதிர்க்கலை. திருமங்கை மன்னன் அவர் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த மாதிரி நிறைய சொல்ல முடியும். இப்ப சமீப காலத்தை பாருங்க, அமிர்தானந்தமயி மீனவர் சமுதாயத்தை தோன்றிய ஒரு பெண்மணி ஒரு பெரிய தெய்வமாக அவர் அவர் என்னை வந்து அவர் கையின் மேல் படாத என்று ஏங்கி தவிக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான பேர் காத்து கிடக்கிறாங்க கியூல. நாம ஒன்றும் ஜாதி பேதம் பார்க்கலையே. ஆகவே ஹிந்துத்துவம் ஒன்றுதான் இந்த ஜாதி பேதமற்ற சமுதாயத்தை ஏற்படுத்த முடியும். ஹிந்துத்துவ கருத்து மட்டும்தான். இவங்கெல்லாம் சொல்றாங்களே, பறையர் சமுதாயத்தை பற்றி எங்கேயாவது சோழர் கால சிப்பேடுல வந்து பறையருக்கும் மற்ற ஜாதிக்கு சண்டை வந்தது, இங்கே ஒரு கல்வெட்டு காட்டுங்க, சோழர் கால கல் கல்வெட்டு.
பறையர்கள் பறையனார் என்று பெருமையாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள் கல்வெட்டுகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சமூகத்துக்கு மதிப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த பறையனார் அவர்கள் இந்த கோயிலுக்கு தன்னுடைய நிலத்திலிருந்து விளக்கு ஏற்றுவதற்காக இந்த ஏற்பாடு செய்து, இப்படிதான் கல்வெட்டு இருக்கு. அப்ப மற்ற சமூகத்துக்கு இணையாகத்தான் at par with other community அப்படிதான் சோழர் காலத்து கல்வெட்டில் இருக்கிறது. மாங்குடி மருதனார் என்கின்ற ஒருத்தர் பாடியிருக்கிறார் திணைத்தொகை என்று. அதிலே பறையனை பறையன் என்ற வார்த்தை வருகிறது. வெற்றி வாகை சூடி கொடுத்த அந்த கம்யூனிட்டி இருக்கலே, அப்படிப்பட்ட கம்யூனிட்டியில் ஒன்றாக பறையர் குலத்தை பாடுகிறார், புகழ்ந்து பாடுகிறார். இதெல்லாம் நம்முடைய க இதில் பார்த்தா தெரியும், நம்முடைய இதிகாசங்களையோ கல்வெட்டுகளையோ பார்த்தா தெரியும். ஆகவே இந்த சமூக ஏற்றத்தாழ்வு என்பதே வந்து வெள்ளைக்காரன் ஆட்சிக்கு பிறகும் முஸ்லீம்கள் ஆட்சிக்கு பிறகு தான் வந்தது. பல உதாரணங்கள் சொல்ல முடியும். ஆகவே திமுக திராவிட கலாச்சாரம் பிளவுபடுத்த பார்க்கிறது, ஹிந்துத்துவம் ஒன்றுபடுத்த நினைக்கிறது. ஹிந்து ஹிந்துத்துவம் வளர்ந்தால், ஓங்கினால், ஹிந்துத்துவ சிந்தனை வந்தால் இந்த பிளவு மனப்பான்மை நீங்கும் என்பது என்னுடைய கருத்து.